வணக்கம் நண்பர்களே, ஜமீன்தார்கள் பகுதி 10. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தோமே, 3 ஆங்கிலோ மராத்தா வார் 1775லேருந்து அந்த பக்கம் ஒரு 25, இந்த பக்கம் ஒரு 20, கிட்டத்தட்ட ஒரு 44 வருஷம் 1819 வரை இந்த ஆங்கிலோ மராத்தா வார் ஃபுல்லாக நடந்து எல்லா பேஷ்வா எல்லாரும் பிரிட்டிஷ் கண்ட்ரோலுக்கு வந்துட்டாங்க. எல்லோரும் பென்ஷனர்ஸ் ஆகிட்டாங்க, பென்ஷன் தான் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவன் வந்து அப்போவும் நேர்மையானவன் தான் பிரிட்டிஷ்காரன். சத்ரபதியை மட்டும் விட்டான். அவன் என்ன சொல்லிட்டான், நீங்கள் ராயல் ஃபேமிலி, அதை அவன் ஏற்றுக்கிட்டான். நீங்கள் தோத்தே போயிருந்தால் கூட நீங்கள் ராயல் ஃபேமிலி தான், அதனால் நீங்கள் ராஜாவாகவே இருங்க, நீங்கள் தனியாகவே இருங்க, நாங்கள் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டான். ஆனால் இந்த பேஷ்வாண்டு குரூப்லாம் இருக்குல்ல, நீலாம் ராஜ பரம்பரையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, நீ எல்லாம் பிடுங்கிக்கிட்டவன், ஒழுங்காக நீ அட்மினிஸ்ட்ரேஷனில் வேலை பார்த்துட்டு இருந்தவன் தானே, மேனேஜ்மெண்ட் மட்டும் இப்போ டேக் ஓவர் ஆகுது. சத்ரபதி அப்படின்ற எம்டி வந்து கம்பெனிலேருந்து ரிட்டையர் ஆகிட்டார். அவரோட ஷேரோடு அவர் போயிட்டார். மீதி எல்லா ஷேரையும் நாங்கள் வாங்கிட்டோம். வாங்கி நாங்கள் இப்போ வேலையை பார்க்குறோம். நீ யார், ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருந்தவன், வேலையை மட்டும் பாரு அப்படின்னு மறுபடியும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் யூனிட்டோட ஆளுங்களாக வேலைக்கு வச்சுக்கிட்டாங்க. செட்டப்பை மாற்றலை, அப்படியே வேலைக்கு வச்சுக்கிட்டாங்க. ராஜா ஸ்டேட்டஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாதுன்ட்டாங்க. இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்டேட்டஸ் பார்த்தோம்னா, அதாவது ஸ்டேட்டஸ் கூ அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். அந்த ஸ்டேட்டஸ் கோ அப்படின்னா என்னன்னா, இருக்கக்கூடிய நிலவரம் என்ன அப்படின்றது ஸ்டேட்டஸ் கோ. அந்த நேரத்தில் எப்படி இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் எப்படி இருந்திருக்கு முதல்ல பார்த்தோம்னா, மேலே சத்ரபதி, சத்ரபதிக்கு கீழே பேஷ்வா, பேஷ்வாக்கு கீழே இவங்கெல்லாம் யார், இந்த கெய்க்வாட், சிந்தியா, ஹோல்கர் இவங்கெல்லாம். இவங்களுக்கு கீழே ஜமீன்தார். இந்த ஹோல்கருக்கு கீழே தான் ஜமீன்தார் வருவார். அது இன்னும் சின்ன யூனிட். இப்படி இருந்திருக்கிறாங்க. இப்போ ஸ்டேட்டஸ் கோ எப்படி மாறுது அப்படின்னா, சத்ரபதி அவர் தனி, அவங்கள டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ராயல் ஃபேமிலி, நீங்கள் உங்கள் இதை பார்த்துக்குங்க. உங்கள் சாம்ராஜ்யத்தில் உள்ள மற்ற ஏரியாவெல்லாம் இவன் தனித்தனியாக வச்சுருந்தான் பார்த்தியா, அவனெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு பிரிட்டிஷ் east india company எடுத்துக்குது. இப்போ எப்படின்னா, east india company, அதுக்கு கீழே பேஷ்வா, அதுக்கு கீழே கெய்க்வாடு, சிந்தியா, ஹோல்கர் இவங்கெல்லாம் அதுக்கு கீழே, அதுக்கும் கீழே வந்து ஜமீன்தார். இப்போ இந்த jhansi எந்த இடத்துல வருதுன்னு தெரியுதா? ஃபஸ்ட்டு east india company, அதுக்கு கீழே பேஷ்வா, பேஷ்வாக்கு கீழே ஹோல்கர், ஹோல்கருக்கு கீழே ஜமீன்தார். இப்போ சொல்லுங்கள், ராணி வந்து லக்ஷ்மிபாய் வந்து ராணியா?
ஏன்னா அவன் வந்து லிட்ரலாக டிரான்ஸ்லேஷனாலாம் அந்த பேரை எடுத்துக்கல பிரிட்டிஷ். நம்ம எல்லோரும் நினச்சிக்கிறோம் பிரிட்டிஷ் வந்து லிட்ரல் டிரான்ஸ்லேஷனில் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ ராஜா ராணி அப்படின்னு தான் சொன்னாங்க. ராஜா கங்காதர் ராவ், rani lakshmi bai அப்படின்னா ராஜா ராணி அப்படின்னு அவன் எடுத்துக்கல. அவன் அது நீ என்னவாது பேர் வச்சுக்கோ அப்படின்ட்டான். ஏன்னா அவனை பொறுத்தவரை இங்கிலீஷில் குயின் கிங் அப்படின்னு சொன்னால் அது இங்கிலாந்தை மட்டும் தான் குறிக்கும். நான் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கேன். அது வந்து என்ன சொல்கிறது, the pride of English people இல்லைனா த திமிர் ஆஃப் இங்கிலீஷ் பீப்புள்னு கூட சொல்லலாம்னு வைங்க. அவங்கள பொறுத்தவரை இங்கிலீஷில் கிங் அப்படின்னு சொன்னால் பிரிட்டிஷ் கிங்கை மட்டும் தான் குறிக்கும். இல்லை நம்மளும் சொல்லாமல் தமிழில் ராஜா அப்படின்னு சொன்னால் ராஜராஜ சோழனை மட்டும் தான் குறிக்கும், வேறு யாரையுமே குறிக்காது. நம்ம அப்படி தானே சொல்லுவோம். அதே மாதிரி அவனும் சொல்லுவோம், கிங் அப்படின்னா பிரிட்டிஷ் கிங் தான், குயின் அப்படின்னா பிரிட்டிஷ் குயின் தான். இப்போ கூட பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் அப்படின்னு, த பிரசிடென்ட் அப்படின்னு சொன்னால் அமெரிக்கன் பிரசிடெண்ட்டை தான் குறிக்கும். மற்ற ஊரில் உள்ள பிரசிடென்ட்லாம் சொல்லணும்னா அந்த கண்ட்ரியோட பேர் சொல்லி தான் சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து rani lakshmibai எந்த இடத்துல இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டோம் நம்ம. கீழே ஜமீன்தார். இதை தான் வந்து அவன் வந்து இங்கிலீஷில் என்ன சொல்லுவான்னா 525 பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ் அப்படிமா. அவன் நம்ம ஊரில் உடனே பிரின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னொடனே இளவரசர் அப்படின்னு நினச்சிக்கிறோம். இளவரசர் அவர் அப்படியே ராஜாவாயிடுவார் அப்படின்னு நினச்சிக்கிறோம். அது அந்த கணக்கெல்லாம் கிடையாது. பிரிட்டிஷ் இங்கிலீஷை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இங்கிலீஷில் நிறைய வித்தியாசம் இருக்குது. அவன் வெறும் பிரின்ஸ்னு சொல்ல மாட்டாங்க, க்ரௌன் பிரின்ஸ் அப்படிம்பாங்க. பட்டத்து இளவரசர். பட்டத்து இளவரசர் வேறு, வேறு பிரின்ஸுன்றவர் வேறு. அவர் தம்பியெல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வெறும் பிரின்ஸ் தான். இங்கே சொன்னது 525 பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ் அப்படின்னு அவங்க சொன்னதுக்கு அர்த்தம் என்னென்னா, ஏற்கனவே அந்தந்த பகுதியை குட்டி குட்டியான ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் யூனிட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. 525 நாடு எங்கே இருக்குது நம்ம ஊரில்? நல்லா யோசிச்சு பாருங்கள். 22 ஸ்டேட்டு தான் இப்போவும் இருக்குது. அப்போ மட்டும் எப்படி 525 நாடு இருந்திருக்கும்? இவங்க எல்லாருமே 525 பேரும் ஜமீன்தார் தான். அந்த ஜமீன்தாரை கொஞ்சம் தாஜா பண்ணி இப்போ சும்மா ஒரு கம்பெனியில் ஒரு சேல்ஸ் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் பேர், நீங்கள் சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் அப்படிம்பாங்க. அது என்ன எக்ஸிக்யூட்டிவ்ல சீனியர் எக்ஸிக்யூட்டிவ். அப்புறம் என்ன சொல்லுவாங்க, எக்ஸிக்யூட்டிவ்ன்றது ஆக்சுவலாக கார்ப்பரேட் லெவலில் பார்த்தா அது வேறு. அவர் வந்து ஆல்மோஸ்ட் கம்பெனி ஹெட் மாதிரி உள்ள போஸ்ட்டுன்னு வைங்க. சின்ன சின்ன கம்பெனிஸில் சொல்கிறேன், manager, assistant manager, deputy manager, இந்த மாதிரிலாம் பதவிகள் கொடுக்குறாங்கல்ல, அது மாதிரி எல்லோரும் வச்சுக்கோ போ, நான் சொல்கிற பேச்சை கேட்டுட்டு கம்முன்னு இருக்கிறல்ல போ அப்படின்னு சொல்லிட்டு பிரின்ஸ் அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லிட்டாங்க. பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ குயின் எலிசபெத் இருக்கிறாங்கன்னு வைங்களேன், அவங்கள குயின்னு சொல்லுவாங்க. அவங்க ஹஸ்பண்டை வந்து கிங்குன்னு சொல்ல மாட்டாங்க. அது வந்து இங்கிலீஷில் வந்து அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. எலிசபெத் தான் குயின், அவர் ஹஸ்பண்ட் வந்து பிரின்ஸ் வில்லியம் தான். அவர் வந்து கிங் வில்லியம்னு சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி ஒருத்தர் ஆம்பளை வந்து ராஜாவாக இருக்கான்னா அவரை கிங்குன்னு சொல்லுவாங்க, அவர் ஒய்ஃப் வந்து குயின்னு சொல்ல மாட்டாங்க, அவங்க ஒய்ஃப் வந்து பிரின்சஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து தெளிவான இங்கிலீஷில் உள்ள வார்த்தைகளோட பிரயோகத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் இவங்க வந்து இங்கே ராஜா ராணின்னு போட்டுக்கிட்டதெல்லாம் செல்லாது. அதை வந்து இங்கிலீஷ்காரன் வந்து அவனோட லாங்குவேஜ் பர்ஸ்பெக்டிவில் பார்க்கும்போது அதை வந்து அவனுக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியல, அதனால் விட்டுட்டான். இந்த 1820லேருந்து 1848 வரை இந்த செட்டப் வந்து எந்த கன்ஃபியூஷனும் இல்லாமல் அப்படியே போய்கிட்டு இருக்கு. அதாவது என்ன பண்ணுவோம், east india company எல்லா வேலையும் பார்க்கும். இந்த லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன், லோக்கலில் ஸ்கூலு, கோயில், மசூதி இதெல்லாம் அந்தந்த ஜமீன்தார் பார்த்துப்பார். வசூலை பண்ணணும், வசூல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணணும். முன்னாடியாவது 1805 கிட்டெல்லாம் வந்து கொஞ்சம் படைகள்லாம் வச்சுருந்தாங்க, சின்ன சின்ன படைகளாக ஒரு 100, 200, 300 அந்த மாதிரிலாம். இந்த ஸ்டேஜ் வரும்போது ஒரு 100 பேருக்கு மேலாம் யார்ட்டுமே ஆளுங்களே வேலை கிடையாது. ஏன்னா வரி வசூல்னு ஒன்று இருந்தால் தான் அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் சம்பளத்தை கொடுத்து வேலைக்கு ஆள் எடுக்கலாம். இவங்க வாங்குறதே பென்ஷனு, இவங்களுக்கே மாதம் ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட்டு தான் வரும். அந்த ஃபிக்ஸட் அமௌண்ட்டை வச்சுக்கிட்டு அதுலேருந்து சம்பளம் வேறு கொடுக்க முடியாது இன்னும் சோல்ஜர்ஸ்க்கெல்லாம். அதனால் இப்போ இருக்கிற வர போதுமே. அதான் பக்கத்துலேயே கண்டோன்மெண்ட் இருக்குது, கண்டோன்மெண்ட்டில் பிரிட்டிஷ் ஆர்மி இருக்குது. ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்கள்ட்ட சொன்னால் அவங்க ஆர்மியாக வந்துடும். இதில் நம்ம வேறு எக்ஸ்ட்ரா சம்பளம் கொடுத்து எக்ஸ்ட்ராவாக ஆளை போட்டு எதுக்கு? லாஜிக் தானேங்க. நான் வந்து இப்போ ஒரு கோட்டை இருக்குது எனக்கு, jhansi கோட்டை. jhansi கோட்டைக்குள்ளே நான் இருக்கிறேன், நான் தான் கங்காதர் ராவ் இருக்கிறேன். என் ஏரியாவில் வரி வசூல்லாம் யார் பார்க்குறது? என் ஆளுங்க போகிறாங்க, ஆனால் யார் பேரை சொல்லிட்டு போகிறாங்க? வெள்ளைக்காரன் பேரை சொல்லிட்டு தான் போய் வசூல் பண்ணுறாங்க. வசூல் பண்ணி எங்கே கொண்டாந்து கொடுக்குறாங்க? ஏன்ட்ட கொடுக்கல, east india company ஆஃபீஸர்கிட்ட கொடுத்துட்றாங்க. ஸோ வரி வசூல் பண்ணுறவனும் என்கிட்ட ரிப்போர்ட் பண்ணல, அவன் நேராக ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில் தான் ரிப்போர்ட் பண்ணுறான். ஆர்மின்னு வேணும், பக்கத்து ஊர்லேருந்து எவனாவது அடிக்க அடிக்க வந்துடுவான் அப்படின்னு நினச்சா அதுக்கு சண்டை போட போகிறதும் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட ஆர்மி தான் போக போகுது. அப்போ நான் தண்டமாக சம்பளம் கொடுத்து வேலைக்கு எதுக்கு ஆள் வைக்கணும்? அப்படி வாசலில் 2 பேர் ஈட்டியோடு நிற்கிறதுக்கு மட்டும் இருந்தால் போதும்ல. வரும்போது பராக் பராக் அப்படின்னு சொன்னால் போதும் எனக்கு. ஸோ பழைய கெத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணலாம், பின்னாடி ஒருத்தனை கூட தூக்கிட்டு வரலாம். ஸோ இது மாதிரி பேசிக் கம்யூனிட்டிஸ்க்கெல்லாம் யார் வேணுமோ அந்த செட்டப் மட்டும் வச்சுக்கிட்டா போதும். மற்றவனுக்கெல்லாம் உட்காந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு படையெல்லாம் மெயின்டைன் பண்ணி அவனுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்க முடியாது. இப்போ ராஜா கங்காதர் ராவுக்கே பார்த்தீங்கன்னா மாதம் 10,000 ரூபாய் கொடுத்துருக்குறாங்க jhansi க்கு. முதல்ல புரிஞ்சுங்க, jhansi ன்றது ஒரு பொண்ணோட பேர் இல்லைங்க, அது ஊரோட பேர். நிறைய பேர் நம்ம தமிழ்நாட்டிலே அது தெரியாமல் பொண்ணுங்களுக்கு jhansi ன்லாம் பேர் வைக்கிறாங்க. இந்த திருப்பதி, சிதம்பரம், பழனின்லாம் ஆம்பளை பசங்களுக்கு பேர் வைக்கிற மாதிரி பொண்ணுங்களுக்கு jhansi ன்னே நிறைய பேர் பேர் வைக்கிறாங்க. jhansi ன்றது ராணியோட பேர் கிடையாது, அந்த ஊரோட பேர். அவங்களோட ஒரிஜினல் பேர் வந்து manikarnika ன்னு பேர். கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க மராட்டிய இதில் வந்து ஒரு முறை உண்டு, கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்ணுக்கு பேரே மாற்றிடுவாங்க. அது மாதிரி மாற்றின பேர் தான் லக்ஷ்மி பாய். அவங்க வந்து rani lakshmi bai தான், rani lakshmi bai of jhansi அப்படின்றத ஷார்ட்டாக ராணி ஆஃப் jhansi ன்னு சொல்லி jhansi ராணின்னு மாறிடுச்சு.
இப்போ நம்ம ஊரில் ஜான்சி ராணின்லாம் பொண்ணுங்களுக்கு பேர் வைக்கிறாங்கன்னு வைங்களேன். இப்போ இல்லை, இப்போ எனக்கு தெரியல, நான் சொல்கிறது நான் ஸ்கூல் படித்த காலத்தில் என் கூட நிறைய பேர் ஜான்சி ராணின்ற பேர்லலாம் படிச்சிருக்காங்க, அதை வச்சு சொல்கிறேன். ஸோ இவங்க நல்லா யோசிச்சு பாருங்கள், இவங்களோட சம்பளமே எவ்வளவு? கங்காதர் ராவுக்கு 10,000 ரூபாய் தான் மாதம். இந்த 10,000 ரூபாயை வச்சுக்கிட்டு அவரோட ஆடம்பர டாம்பீகம் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணணும். உள்ள ஒரு லக்ஷ்மி கோயில் வேறு கட்டி வச்சுருந்தாங்க கோட்டைக்குள்ளே. அந்த கோயிலோட எல்லா செலவுகளும் இவர் தான் பார்த்துப்பார். அது போக திடீர்னு அந்த வெள்ளைக்கார ஆஃபீஸர் யாராவது மீட் பண்ண வந்தாருன்னா விருந்து வைக்கணும், தடபுடல் சாப்பாடு சரக்கு எல்லாமே கொடுக்கணும்ல. அப்போ தானே ராஜாவோட கெத்து இருக்கும். ராஜா இல்லைன்னா ராஜாவோட கெத்து இல்லாமல் போயிடக்கூடாதுல்ல. இது போக அவருக்குன்னு ஒரு கொஞ்சம் ஒரு சில பர்சனல் ப்ராப்பர்ட்டிஸ்ன்றதை விட்டுட்டாங்க. அதாவது உன்னோட மாளிகையை வச்சுக்கோ, மாளிகையில் உனக்குன்னு சொந்தமான சில விவசாய நிலங்கள், அதுலேருந்து வர்ற வருமானத்தை எல்லாரும் மாதிரி வரியை கட்டிட்டு மிச்சத்தை நீ எடுத்துகிட்டு போயிடு. இப்போ அவருக்குன்னு ஒரு 500 ஏக்கர் நிலம் இருந்திருக்குங்க, அவர் சொந்தமாக வச்சுருந்துருப்பார்ல, அந்த நிலத்தில் மட்டும் வர்ற வருமானம் இதை வச்சு தான் அவர் ஓட்டணும். அப்போது நல்லா யோசிச்சு பாருங்கள், மாதம் வர அதாவது இப்போ 10,000ன்னா ரொம்ப கம்மியாக தெரிகிற மாதிரி இருக்கும். 10,000ன்றது வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி தேதிக்கு சொன்னால் ஒரு 3 லட்சம் 4 லட்சத்துக்கு சொல்லலான்னு வைங்களேன், அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ ஒரு கிராண்ட் லைஃப்பை லீட் பண்ணலாம் முடியும்னு வைங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலை நல்லா யோசிச்சு பாருங்கள், அவங்க சம்பளம் கொடுத்து வேலைக்கு ஆள் வைப்பாங்களா? வீரர்கள் இல்லை அடியாட்கள் வைக்க முடியுமா? வைக்க முடியாது. ஸோ பாரம்பரியமாக அவங்கள்ட்ட இருந்த அடியாட்களை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. ஒரு 50-100 பேர்கிட்ட தான் இருந்திருப்பாங்க. இதை மட்டும் தான் மெயின்டைன் பண்ணுவாங்களே தவிர, ஏன்னா அட்லீஸ்ட் வயலுக்கு போகிறதுக்கு, வயலை போய் பார்த்துட்டு வர்றதுக்கெலாம் ஆள் வேணும்னு இருக்கா, அந்த மினிமம் செட்டப் இருந்திருக்கும். ஸோ யார்ட்டையுமே பெரிய படைகள்லாம் எதுவும் கிடையாது. இந்த 48 வரை இது எந்த பிரச்சனையும் இல்லாமல் இவங்க பாட்டுக்கு பென்ஷன் வாங்கிட்டு ஜாலியாக உட்காந்துருந்தாங்க. 48 தான் பார்த்தீங்கன்னா லார்ட் டல்ஹௌசி அப்படின்னு ஒருத்தர் கவர்னர் ஜெனரல் ஆகிறாரு east india company. மொத்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கும் இந்தியாவுக்கு அவர் தான் ஹெட்டுன்னு ஒருத்தர் வராரு. வந்து கணக்கெல்லாம் பார்த்து ஒரு மேட்ரை அவர் கண்டுபிடிக்கிறார். என்ன ஆகுதுன்னா, இப்போ இவங்கெல்லாம் ஜமீன்தாராக இருக்கிறாங்க, மாதம் பென்ஷன் இப்போ ஜமீன்தார் லெவலில் இருந்தால் 10,000 ரூபாய், ஹோல்கர் அவர் ரேஞ்சுக்கு வந்துட்டால் எக்ஸ்ட்ரா மந்த்லி 50,000, பேஷ்வா லெவலுக்கு வரும்போது மந்த்லி 1 lakh, இந்த மாதிரிலாம் சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க, பென்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி தான் முகலாய சக்கரவர்த்திக்கே பென்ஷன் கொடுத்துட்ருக்காங்க. முகலாய சக்கரவர்த்திக்கே மாதம் 5 லட்ச ரூபா என்னவோ பென்ஷன் கொடுத்துட்ருக்காங்க. இந்த பென்ஷனில் ஒரு மேட்டரை கவனிக்கிறார். என்னென்னா, ஒரு ஜமீன்தார் இருக்கார், அவருக்கு வாரிசு இல்லை, செத்து போகிறார். செத்த உடனே என்ன பண்ணுது அந்த ராணி கூட இருக்க சொந்தக்காரெல்லாம் என்ன பண்ணுவான், மாதம் அமௌண்ட் வருது இல்லை, ஒரு வேலையும் செய்ய வேணாங்க, சும்மா அந்த அரண்மனை மாதிரி இருக்கும் வீடு, ஜாலியாக கோட்டைக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அதே பழைய பந்தாலாம் பண்ணிக்கலாம், எல்லாம் பண்ண முடியும். அந்த பந்தா பண்ணுறதுக்கும் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிலேருந்து பணம் வருது. இப்போ ராஜா செத்துட்டாரு, வாரிசு இல்லை. அவங்கள பொறுத்தவரை ஆண் வாரிசு தான் வாரிசுன்னு கணக்கு. அப்போ ராணி என்ன பண்ணும், தங்கச்சிட்ட சொல்லி, அம்மா உன் பையனை கொடு நான் தத்தெடுத்துக்கிறேன், அதானே செய்யும், தங்கச்சிட்டியோ தம்பிட்டியோ.
பெரும்பாலும் கணவர் வழியிலேருந்து தத்தெடுத்திருக்காது. ராஜா செத்துட்டாருன்னா, அந்த ஜமீன்தார் செத்துட்டாருன்னா அவங்க கணவர் சைட்லேருந்து தத்தெடுத்திருக்காது. தத்தெடுத்தால் என்ன பண்ணியிருக்கோம், தங்கச்சி புள்ள பையனையோ தம்பி பையனையோ அண்ணன் பையனையோ தத்தெடுத்து இவர் தான் அடுத்த வாரிசு அப்படின்னு நியமித்து அதுக்கு ஒரு தத்தெடுப்பு விழா எல்லாம் நடத்தி மறுபடியும் பென்ஷன், இந்த தத்தெடுத்த பையன் பேரில் பென்ஷன் வாங்கிக்கிட்டு ஜாலியாக ஓட்டிகிட்டு இருந்திருக்காங்க. இதை வந்து லார்ட் டல்ஹௌசி கண்டுபிடிச்சிட்டார். இது ஒரு இடம் இல்லை, 525 பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸு, 525 ஜமீன்தாரும் இது மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு சட்டத்தை கொண்டாடுறாரு. அதுக்கு தான் பேர் டாக்ட்ரின் ஆஃப் லேப்ஸ். அவன் சொன்னது ரொம்ப நேர்மையான விஷயம். இவ்வளோ நாள் நீ பாரம்பரியமாக வந்த, அதனால் உனக்கு பென்ஷன் கொடுத்த, உனக்கு தான் வாரிசு இல்லையே, உன் வாரிசு வந்து லேப்ஸ் ஆகி போச்சு, இதுக்கு மேலே உனக்கு வாரிசு இல்லாமல் வாரிசு காலாவதி ஆயிடுச்சு. வாரிசு காலாவதி ஆச்சுன்னா மக்கள்கிட்ட வசூல் பண்ணுற வரி பணத்தை அவன் கடுமையாக கூட வரி வசூல் பண்ணியிருக்கட்டும், மக்கள்கிட்ட வரி வசூல் பண்ணுற வரி பணத்தை நீ தத்தெடுக்கிற பிள்ளைக்கெல்லாம் நான் ஏன் கொடுக்கணும்? ராஜா, அதுவும் ராஜா கூட அவன் வந்து பெண்களை வந்து கணக்கில் எடுக்கலைன்னு வைங்க, ராஜா தான் வாரி தத்தெடுக்கணும், ராஜாவே தத்தெடுக்கலை. ராஜா தத்தெடுத்தாலும் இனிமேல் செல்லாது. நேரடியாக ரத்த உறவில் உங்களுக்கு புள்ள பிறந்திருந்தா அந்த பிள்ளைக்கு வாரிசு உரிமை உண்டு. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த ஜமீன் கலைக்கப்படும் அப்படின்ட்டான். புரியுதுங்களா? நல்லா யோசிச்சு பாருங்கள். 10,000 ரூபா ஒரு ஜமீன்தாருக்கு அப்படின்னு கணக்கு வச்சா 525 ஜமீன்தார், 500 × 10,000 போடுங்க, எங்கே போய் நிற்கிது? கிட்டத்தட்ட 5 50 லட்சம். மாதம் 50 லட்சம் ரூபான்றது வந்து இன்றைக்கி கணக்குக்கு எடுத்தோம்னா எவ்வளோ வரும்? கிட்டத்தட்ட 100 கோடி 200 கோடி வரும். மக்கள்கிட்ட வசூல் பண்ணி பணத்தை எல்லாம் கலெக்ஷன் பண்ணி இன்றைக்கி தேதிக்கு சொல்கிற மாதிரி கணக்கில் சொன்னால் 100 கோடி 200 கோடி ரூபாயை தண்டமாக இவனுங்க வீட்டில் சும்மா உட்காந்துட்டு நல்லா தின்ட்டு சரக்கை போட்டு தூங்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு பஜனை பண்ணிக்கிட்டு, பஜனை பண்ணுறது மட்டும் இல்லை, இந்த பஜனைக்கு நீலாம் உள்ளே வராத, கோயிலுக்குள்ளே நீ வராதன்னு வேறு பாதி வேறு வெளியே தள்ளிக்கிட்டு இவ்வளோ வேலையும் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு மக்கள்கிட்ட இருந்து வரி வசூல் பண்ணி பணம் கொடுக்கணுமா அப்படின்னு தான் லார்ட் டல்ஹௌசி டிசைட் பண்ணி உருவாக்குனது தான் அந்த டாக்ட்ரின் ஆஃப் லேப்ஸ். இந்த டாக்ட்ரின் ஆஃப் லேப்ஸ் மூலமாக அவர் பல ஊர்களை பிரிட்டிஷோட டைரக்ட் கண்ட்ரோலுக்கு எடுத்துடுறாரு. அப்படி எடுத்த ஊர்லாம் நல்லா டெவலப் ஆயிடுச்சு. உண்மையை சொல்லப்போனால் அதுதான் உண்மை. எங்கெல்லாம் பிரிட்டிஷ் வந்து டேரெக்டாக எடுத்தாங்களோ உடனே அவங்க பண்ணுற வேலை என்ன தெரியுமா? முதல்ல ஒரு ஸ்கூல் கட்டு, முதல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டு, மக்களுக்கு யூஸ் ஆகட்டும் அப்படின்ற வேலையை தான் பண்ணியிருக்காங்க. அவன் சொன்னது இதுதான். இவனுக்கு தண்டமாக இவன் வந்து தத்தெடுத்து தத்தெடுத்து வச்சுருப்பான். நம்ம ஆஃபீஸருங்க போனால் அவங்க கூட சேர்ந்து உட்காந்து சரக்கு அடிப்பான். இதுக்கு இவனுக்கு மாதம் மாதம் 10,000 ரூபா கொடுக்கணுமா? அவனுக்காவது கொடுத்தோம், சரி போயிட்டு போகிறான். அவனுக்கு புள்ள இல்லைன்னு ஆகிப்போச்சு இல்லை, அவன் இந்த காசை வச்சு அவன் சொந்தக்காரன்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கான்ல. இப்போது ராஜா செத்துட்டார், அப்போ அந்த ராணி என்ன பண்ணும், ஜமீன்தாரோட பொண்டாட்டி என்ன பண்ணும், அதோட தங்கச்சி பையனை தத்தெடுக்கும். தங்கச்சி பையனை தத்தெடுத்தோடனே தங்கச்சி சும்மா இருக்குமா, பாதி எனக்கு கூட அப்படின்னு கேட்கும்ல, என் புள்ள தானே, உனக்கு நான் தான் பார்த்து எதாவது தரணும் அப்படின்னு. அப்போ அந்த சொந்தக்காரன் பூரா உட்காந்து மக்கள்கிட்ட வரி வசூல் பண்ண பணத்தை பிரிட்டிஷ்காரன்ட்டேருந்து பென்ஷன்ற பேரில் வாங்கி நல்லா தின்ட்டு உட்காந்துருந்தாங்க. இப்படி சொந்தக்காரெல்லாம் சேர்ந்து திங்கிறாங்க அப்படின்றது தான் லார்ட் டல்ஹௌசிக்கு கடுப்பாகி இந்த டாக்டரின் ஆஃப் லேப்ஸை கொண்டு வர்றாரு. அந்த டாக்டரின் ஆஃப் லேப்ஸ்லேருந்து எத்தனை வகையான ஜமீன் வந்து அவர் எடுத்தாருன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 ஜமீனுக்கு மேலே அப்போவே எடுத்துட்டார். டக் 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 டக்குன்னு அந்த 10 வருஷத்துக்குள்ளே. அது என்னென்ன ஊர்கள்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இதை ஏன்னா எனக்கு வந்து நம்ம ஐயா சுபவீ அளவுக்குலாம் பெரிய ஞாபக சக்தியெலாம் கிடையாதுங்க. நான் கேட்டால் அதான் சொல்லுவேன், நீங்கள் தானே எழுதுனீங்கன்னா. அதான் எழுதிட்டேன்ல, எழுதுனதுக்கப்புறம் ஞாபகம் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லைல்ல, எப்போ வேணாலும் எடுத்து பார்த்துக்கலாமே அப்படிம்பேன். எனக்கு மறந்துருன்றதுனால தான் நான் எழுதி வைக்கிறேன். அவர் சுபவீ ஐயா வந்து அவரோட ஞாபக சக்தியெலாம் வாய்ப்பே கிடையாது. அவர் திடீர் எந்த புக்கை கேட்டாலும் புக்கு பேஜ் நம்பர்லாம் ஞாபகத்துலேயே சொல்லுவார். நமக்கு அவ்வளோ பெரிய ஞாபக சக்தியெலாம் கிடையாதுன்னு வைங்க. அதை படிக்கிறேன் பாருங்க. அங்குல், ஆற்காடு, அதான் 48 அங்குல்னு ஒரு ஜமீன். ஆற்காடு வந்து 55. நான் வெறும் கடைசி 2 டிஜிட் மட்டும் சொல்கிறேன். இது எல்லாமே 18ன்னு வச்சுக்கோங்க. 18 48, 18 55ன்னு வச்சுக்கோங்க. பண்டா 58, குலார் 13, ஜெயந்தியா 1803, ஜெய்ப்பூர் 49, ஜலான் 40, குலு 46, கர்னூல் 39, குட்லேஹர் 25, மத்ராய் 90, நாக்பூர் 54, நார்கண்ட் 58, பஞ்சாப் 49, ராம்கர் 58, ஜஸ்வான் 49, jhansi 54, கச்சாரி 30, காங்கரா 46, கண்ணனூர் நம்ம கேரளாவில் உள்ளது 19, கிட்டூர் 24, கொடகு 34, கொடகு மலைன்னு சொல்கிறோம்ல அந்த பகுதி, கோழிக்கோடு 1806, சம்பல்பூர் 49, சத்தாரா 48, சூரத் 42, சிபா 49, தஞ்சை 55, துளசிப்பூர் 54, உதய்பூர் சத்தீஸ்கர், இப்போ இருக்க சத்தீஸ்கர் ஏரியாவில் இருக்க உதய்பூர் அது வந்து 54. ஆக மொத்தம் இந்த லிஸ்ட் வேறு இல்லை, இந்த புக்கில் இருந்து நான் என்னோடய புக்கில் இருந்து தான் சொல்கிறேன். இது மாதிரி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த டாக்டரின் ஆஃப் லேப்ஸ் மூலமாக நேரடியாக இது கிட்டத்தட்ட ஒரு 30க்கும் மேற்பட்ட ஜமீன்களை வந்து கலைச்சிட்டாங்க. கலைச்சது நல்லது தான் ஆக்சுவலாக. ஏன்னா கலைச்சதுனால தானே வந்து அவங்களுக்கு செலவு மிச்சம். அவங்களுக்கு செலவு மிச்சமான பணத்தை அவங்க வேறு ஒன்றும் பண்ணல, உடனே அந்தந்த ஊரில் ஸ்கூலு, காலேஜு, ஹாஸ்பிட்டல்னு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து ஏதோ நம்ம டல்ஹௌசி காலத்தில் மட்டும்தான் இது மாதிரி பென்ஷன் வாங்கிட்டு இருந்தாங்கன்னு நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க. உண்மை என்னென்னா 1857 இந்த சிப்பாய் கழகம்லாம் முடிஞ்சோடனே பிரிட்டிஷ் வந்து என்ன பண்ணிட்டாங்க, கம்பெனி நீங்கள் ஆட்சி பண்ணி கிழிச்சதெல்லாம் போதும் அப்படின்னு சொல்லி கம்பெனியவே கலைச்சிட்டாங்க. கம்பெனியை கலைச்சிட்டு எல்லா ஆஃபீஸரையும் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்லேருந்து அப்பாயின்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் 90 வருஷம் பிரிட்டிஷ் ராஜா இருந்தது. அதாவது ஆங்கிலேயர் ஆட்சியை வந்து ரெண்டாக பிரிக்கணும். ஒன்று கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி, இன்னொன்று பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் ஆட்சி. பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் ஆட்சின்றது 857லேருந்து 1947 வரை, இந்தியா சுதந்திரம் அடைகிற வரை 90 வருஷம்னு வைங்க. இந்த பீரியட்லேயும் 57லேருந்து 47 வரையும் இந்த 525 ஜமீன்தாரும் பென்ஷன் வாங்கிட்டு இருந்தாங்க. இதே மாதிரி மாதம் 10,000 15,000 அப்படின்னு பென்ஷன் வாங்கிட்டு இருக்காங்க. அதாவது இப்படி யோசிச்சு பாருங்க, எங்கள் அப்பா வந்து 1957 தான் வேலைக்கு போகிறாரு, 53 வேலைக்கு போகிறாரு. அப்படி வேலைக்கு போகும்போது 57ன்னு நினைக்கிறேன், 57 56 வச்சுங்க சார், 1950s வேலைக்கு போகிறாருன்னு வைங்களேன். அப்போ அவரோட சேலரி வந்து 53 ரூபா மந்த்லி சேலரி. ஆனால் அதுவே கொஞ்சம் நல்ல சேலரி அப்படிம்பார். அந்த 1950கள்லேயே அந்த 53 ரூபான்றது நல்ல சேலரி அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா 1950களில் வந்து தங்கம் வந்து கிராம் 10 ரூபாய்க்கு தான் விற்றுக்கிட்டு இருந்து விற்றுதும்பாங்க. தங்கம் கிராம் 10 ரூபாய்க்கு தான் 50லேயே விற்றுருக்குன்னா, அப்போ 1800கள்லாம் மாதம் 10,000ன்றது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டுன்னு யோசிச்சு பாருங்க. அவ்வளோத்தையும் ஜாலியாக வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அது அப்போவும் இல்லை, 47 வரை பிரிட்டிஷ்காரன் கொடுத்தான். அதுக்கப்புறமும் 47க்கு அப்புறமும் சுதந்திர இந்தியாலையும் வாங்கிட்டு இருந்தாங்க சம்பளம் இந்த ஜமீன்தாருங்க பூரா. இப்படி ஒரு வேலையும் பண்ணாமையே கிட்டத்தட்ட ஒரு 150 வருஷம், நல்லா கணக்கு போட்டு பாருங்க, 100-150 வருஷம் முதல்ல கிழக்கிந்திய கம்பெனியில் பென்ஷன் வாங்கிட்டு உட்காந்துருந்தாங்க. அப்புறமா சுதந்திர இந்திய பிரிட்டிஷ் ராஜில் பென்ஷன் வாங்கினாங்க. அப்புறமும் 1971 வரை பென்ஷன் வாங்கினாங்க. நிஜமாங்க இதை வாங்கிக்கிட்டு தான் எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்குது, நாங்கள் வந்து ஜமீன், நாங்கள் ஜமீன்தார், ராஜ பரம்பரை. இதுக்கு வந்து இதை தமிழ்நாட்டில் அந்த கேவலத்தை ரொம்ப பிரபலமாக்கி விட்டது வந்து KS Ravikumar ஒரு ஆள் தான். மேபி RV உதயகுமாருக்கும் கொஞ்சம் அதில் உண்டுன்னு வைங்களேன். RV உதயகுமாராவது நேரடியாக சாதியை மட்டும் சொல்லுவார். இவர் சாதியும் சேர்த்து அவர் கவுண்டரு அது இதுன்னு பேரை வச்சு எடுப்பார். இவர் வந்து சாதி பேர் சொல்லாமல் எல்லோரும் அவங்கெல்லாம் ஜமீன்தார், ஜமீன்தார், மன்னர் பரம்பரை, டக்கு டக்குன்னு குதிரையில் போவாங்க அப்படி இப்படின்லாம் போட்டு எப்படி குதிரையில் போயிருக்காங்கன்னு பார்த்தீங்களா? கிழக்கிந்திய கம்பெனியில் பென்ஷன் வாங்குறது, பிரிட்டிஷ் ராஜில் பென்ஷன் வாங்குறது, இதுதான் இவங்களோட பரம்பரை பெருமை. கேட்டால் ஆண்ட பரம்பரை, நாங்கள்லாம் ஜமீன்தார் பரம்பரை அப்படிங்கிறது. ஜமீன்தாராக இருந்துட்டு அவன் ஒருத்தனும் ஒரு ஸ்கூல், எனக்கு தெரிஞ்சு 2-3 பேர் ஸ்கூல்ஸ் கட்டியிருக்கிறாங்கன்னு வைங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பாசமுத்திரம் பக்கத்தில் தீர்த்தபதினு ஒரு ஸ்கூலு, அது யாரோ ஒரு ஜமீன்தார் கட்டின ஸ்கூலுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மதுரையில் ஏதோ ஒரு சேதுபதி ஸ்கூல்னு ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி அங்கங்கே 1-2 பேர் யாரோ பாவப்பட்டு கட்டியிருக்கானே தவிர நம்ம கேஸ் ரவிக்குமார் காட்டுற மாதிரிலாம் அள்ளி அள்ளிலாம் எந்த ஜமீன்தாரும் கொடுக்கல. ஆக்சுவலாக என்ன பண்ணியிருக்காங்க, நல்லா வாங்கி வாங்கி நல்லா தின்ட்டு குடிச்சிட்டு தூங்கிட்டு இருந்திருக்காங்க, அவ்வளோதான். நம்ம சரத்பாபு போய் நாடகம் பார்க்க போகிறேன்னு குதிரை வண்டியில் போகிற இந்த வேலை தான் நடந்துகிட்டு இருந்திருக்கு. அங்கங்கே போய் நாடகம் பார்க்குறது, நாடகம் பார்க்க போயிட்டு அந்த பொண்ணை கைப்பிடிச்சி இழுக்கிறது, ஃபுல்லாக தனியாக போகிறது, சாப்பிட்றது, வெள்ளைக்காரனை பார்த்த உடனே வாங்க ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூடயும் சேர்ந்து தண்ணி அடிக்கிறது, இந்த வேலை தான். பென்ஷன் வாங்குகிற வேலையை 70 வரை பண்ணியிருக்காங்க. அது சொல்லும்போதே சொல்லுவாங்க, இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் கொடுத்த பென்ஷன்ஸ் வந்து மினிமம் 5,000 ஆரம்பித்து அப் டு 2 lakh rupees வரை கொடுத்துருக்காங்களாம். அதாவது அவர் இருக்கிறதுலே பெரிய ராஜாவாக இருந்திருப்பார்ல, அரச குடும்பத்தில் இப்போ வந்து சத்ரபதி ஃபேமிலின்னு இருந்திருப்பாங்கல்ல, சத்ரபதி ஃபேமிலிக்குன்னா ஒரு 2 லட்சம், ஹைதராபாத் நிசாம் அவருக்கு 2 லட்சம், நம்ம ஆற்காடு நவாப் அவங்களுக்குன்னா 2 லட்சம், பக்கத்தில் சிங்கம்பட்டி ஜமீன்தார்னா 5000, இந்த மாதிரி அவங்க ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அந்த என்ன சொல்கிறது ஹைரார்கி லெவலில் எவ்வளோ உயரத்தில் இருக்காங்க எவ்வளோ கீழே இருக்காங்கன்றதை பொறுத்து 5000 ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் 2 லட்ச ரூபா வரை கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் நேரு வந்ததுக்கப்புறம் தான் 56 55 தான் அவர் என்ன பண்ணுறாரு, இதுக்கு ஒரு சீலிங் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பென்ஷன்ஸ் வந்து எதுவும் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே போகக்கூடாது அப்படின்னு ஒரு சீலிங் வைக்கிறார். அப்புறம் இந்த இந்திரா காந்தி அம்மையார் வந்து தான் 70ல் சீலிங்கும் கிடையாது ஒன்றும் கிடையாது, இனிமேல் உங்களுக்கு பென்ஷனே கிடையாது போங்கடா, என்ன மக்கள் காசை வாங்கி வசூல் பண்ணி வசூல் பண்ணி உங்களுக்கு நூற்றுக்கணக்கான வருஷமாக 100 150 வருஷமாக மக்கள் பணத்தை வரியில் வசூல் பண்ணி உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கணுமா? கவர்மெண்ட்டு மட்டும்தான் மாறி மாறி இருக்குது பாருங்கள். கிழக்கிந்திய கம்பெனியாக இருந்தது பிரிட்டிஷ் ராஜா மாறி இருக்குது, பிரிட்டிஷ் ராஜ் இந்தியன் யூனியன் கவர்மெண்ட்டாக மாறுது. எது மாறினாலும் இந்த ஜமீன்தார் கூட்டம் வந்து என்ன பண்ணிகிட்டு இருந்திருக்கு, மாதம் மாதம் மக்கள் வரி பணத்தில் பென்ஷன்ற பேரில் வாங்கிட்டு நல்லா தின்ட்டு உட்காந்துருந்துருக்காங்க. புரியுதா? 70ல் 71ல் இந்திரா காந்தி மேலே இதை ஒழிக்க போகிறேன்னு சொல்லி சட்டம் கொண்டு வந்தப்போ அதுக்கு ஒரு 2 வருஷம் கேஸெல்லாம் வேறு போட்டாங்க. இந்த கேஸோட கேஸாக சேர்த்து தான் என்ன பண்ணாங்க, இந்திரா காந்தி ஜெயிச்சதே செல்லாதுன்னு சொல்லி இன்னொரு கேஸை போட்டாங்க. அந்த கேஸை போட்டதுனால தான் என்ன பண்ணுச்சு இந்திரா காந்தி, எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணுறேன் அப்படின்னுச்சு. எமர்ஜென்சி சும்மா வரலங்க, ஏதோ இந்திரா காந்திக்கு கடுப்பாகி போட்டுருச்சுன்னு இந்திரா காந்தியை ஒழிச்சு கட்டணும்னு பிளான் பண்ணாங்க. இந்த மாதவராவ் சிந்தியா அது இதுன்னெலாம் பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த அரசியல் இதில். அவங்களாம் யாருன்னா இந்த ஜமீன்தார் குரூப்பு. கவர்மெண்ட்லேருந்து பென்ஷன் வாங்கிட்டு இருந்தாங்க. பென்ஷன் என்னவோ வேலை செஞ்சு ரிட்டையர் ஆகிட்டான்னு இல்லை, அவங்க பிறந்ததுலேருந்து அவங்களுக்கு மாதம் மாதம் பணம் வரும், அதுதான் அதுக்கு பேர் பென்ஷன்.
இவங்கெல்லாம் ஏதோ அரச பரம்பரை கீழ்ச்ச பரம்பரைன்ற மாதிரி. இந்த பென்ஷனை ஒழிச்சு கட்டினதுக்கு தான் இந்திரா காந்தியை ஒழிச்சு கட்டணும்னு பிளான் பண்ணாங்க. இந்திரா காந்தி எமர்ஜென்சி அனௌன்ஸ் பண்ணிச்சு. அது வட இந்தியாவில் இருக்கிறவனுக்கெல்லாம் வச்ச ஆப்பு. ஆனால் ஆப்போட ஆப்பாக சேர்த்து நமக்கும் இங்கே டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கும் வந்து உளுந்து கலைஞரை போட்டு நம்ம தலைவர் ஸ்டாலின்லாம் போட்டு பாடாப்படுத்தி எடுத்து, உங்களுக்கெல்லாம் தெரியாதுங்க, 1972லேயே வந்து கலைஞர் வந்து தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்தெல்லாம் ஆரம்பித்து அப்போவே கம்ப்யூட்டர் சயின்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டார். ஸ்கூல் சிலபஸில் கொண்டு வந்துட்டாருங்க. 72, 73லேயே வந்து தமிழ்நாடு பாடத்திட்டத்தில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்துருச்சு, தமிழ்லேயே வந்துருச்சு. அது அந்த பீரியட் தான் வந்து மைக்ரோசாஃப்ட்டு ஆப்பிள்லாம் கம்பெனியாக உருவாகிட்டு இருந்த காலம். அப்போவே அவர் இங்கே கம்ப்யூட்டர் சயின்ஸ்லாம் கொண்டு வந்துட்டார். ஒழுங்காக அவரே கண்டினியூ ஆகியிருந்தாருன்னா எங்கள் சித்தி, எங்கள் அத்தை, எங்கள் மாமாலாம் டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட்டில் போய் டைப்பிங் படிக்கிறதுக்கு பதிலாக எல்லோரும் கம்ப்யூட்டர் சென்டரில் போய் கம்ப்யூட்டர் படித்து யாராவது ஒருத்தர் இங்கே இன்னொரு கம்ப்யூட்டர் கம்பெனி கூட ஆரம்பிச்சிருந்துருப்பாங்க. அதெல்லாம் நாசமாக போனதுக்கு இன்னொரு காரணமும் இந்த எமர்ஜென்சி தான். ஆனால் அந்த எமர்ஜென்சி வந்ததில் ஒரு நல்ல விஷயம் நடந்தது என்னென்னா, நாட்டுக்கு ஒவ்வொரு வருஷமும் நூற்றுக்கணக்கான கோடி பணங்கள் வந்து மிச்சமாச்சு. அவங்க கேட்டது இன்றைக்கி வர கொடுத்தா சந்தோஷமாக வாங்கிப்பாங்க. ஏன் வாங்க மாட்டாங்க? ஒரு வேலையும் செய்யாமல் மாதம் மாதம் பணம் வந்தால் வேணான்னா இருக்குது. அதில் அலவன்ஸு, டிஏ எல்லாம் உண்டு. இதைத்தான் வந்து நம்ம எல்லோரும் நினச்சிட்டு இருக்கோம். லார்ட் டல்ஹௌசி வந்து டாக்டரின் ஆஃப் லேப்ஸ் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்து அவங்க நமக்கு ஹிஸ்ட்ரியை சொல்கிறதே கொஞ்சோண்டு சொல்லிட்டு விட்டுறதுங்க. டாக்டரின் ஆஃப் லேப்ஸ்ன்னு கொண்டு வந்து இங்கே இருக்கிற ராஜாவை எல்லாத்தையும் துரத்தி விட்டார். எந்த ராஜாவை துரத்தி விட்டார்? அவன் ராஜாவும் கிடையாது, ஜமீன்தார் வேலையாவது ஆரம்பத்தில் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் ஜமீன்தார்ன்ற வரி வசூல் பண்ணுற வேலையும் கிடையாது. அந்த ஃபேமிலியில் பிறந்தேன்ற ஒரே ஒரு பேரை சொல்லிட்டு மாதம் மாதம் காசு வாங்கிட்டு இருந்தாங்க. அவன் வாங்கினாலாவது பரவாயில்லன்னு விட்டாங்க. அவன் சொந்தக்காரன்லாம் வந்து அவருக்கு வாரிசு இவன் தான், அவருக்கு புள்ள இல்லைனாலும் பரவாயில்ல இவர் தான் வாரிசுன்னு வச்சுக்கிங்கன்னு சொல்லி அந்த புள்ள பேரில் சொந்தக்காரன் பூரா காசை வாங்கி தின்னுட்டு இருந்தாங்க. அதுவும் எப்போ இருந்து தின்னுட்டு இருக்காங்க பாருங்க. 1800ல் ஆரம்பித்து 1971 வரை இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமும் வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம எல்லாம் என்ன பார்த்துட்டு இருக்கோம், KS Ravikumar படத்தை பார்த்துட்டு ஓ ஜமீன்தார்னா வள்ளலாக இருப்பாங்க போல், அவங்களாம் அரச பரம்பரை, இப்போ அரசர்களாக இல்லைனாலும் இப்போவும் மாளிகையில் வாழ்கிறாங்க, அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. யார் வீட்டு மாளிகை, யார் வீட்டு காசு அள்ளி கொடுக்குறது? இந்த கேள்வியை நல்லா யோசிங்க. இன்றைக்கும் நேரம் ஆயிடுச்சு. லக்ஷ்மிபாயை பற்றி நாளைக்கு கண்டிப்பாக விரிவாக நாளைக்கு லக்ஷ்மிபாய் மட்டும்தான் பேச போகிறோம், வேறு யாரை பற்றியும் பேச போகிறதில்ல. நாளை தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.